அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து எங்களோட ஹஜ் பெருநாள் விளாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையிலேருந்து அந்த அளவுக்கு நான் வீடியோ எதுவும் எடுக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா தொழுதுட்டு வந்து ரோஸ் மில்க்கு அது மாதிரி ஏதாச்சும் ஜூஸ் வந்து கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து பிஸ்தா மில்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்து குடிச்சிட்டு எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து சீக்கிரமாக வந்து சமைச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரவுண்டுக்கு தான் வந்து போயிருந்தோம். எங்கள் ஹஜ் பெருனா பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இல்லாமல் இந்த மாதிரி வந்து நிறைய போட்டி வந்து வைப்பாங்க ஹஜ் பெருனா. அப்போ சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு போட்டி வந்து வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த டே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்மளுமே வந்து சின்ன பசங்க மாதிரி மாறிடுவோம். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி போட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த பொம்பளை பசங்க வந்து குட்டி பொண்ணுங்க பிள்ளைங்க அதுங்களுக்கு வந்து பெருநாள் அன்னைக்குன்னு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என் பசங்க ரெண்டும் ஃபஸ்ட்டாக வந்து ஓடி வந்துட்டாங்க ரன்னிங் ரேஸில். அது வந்து பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து வந்து நிறைய சாக்கு போட்டி, அடுத்து வந்து அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. சாக்கு போட்டியிலையுமே பார்த்தீங்கன்னா ஆசிஃபா ஃபஸ்ட்டு வந்துட்டா. அஜி வந்து ஜெயிக்கவே இல்லை. ரன்னிங் ரேஸில் மட்டும் வந்து தேர்டாக வந்து வந்திருந்தா. அடுத்து வந்து நிறைய பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து போட்டி வச்சுருந்தாங்க. நானே எதிர்பார்க்கல, திடீர்னு வந்து என் பையன் வந்து சாக்கு போட்டியில் வந்து சேர்ந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து வாங்கியிருந்தான். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. நம்ம பசங்க வரும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வந்து இந்த ஸ்டெம்பு சுற்றுற போட்டி வந்து வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த டைம் தான் வந்து ஃபஸ்ட்டாக இந்த போட்டி வந்து வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டெம்பு வச்சுட்டு அதில் எப்படி இருபது ரவுண்டு வந்து சுற்றணும். சுற்றுனா பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா தலை சுற்றிருச்சு. என் பிள்ளை வந்து கீழே வேற விழுந்துட்டான். நான் வேற ரொம்ப பயந்துட்டேன். இந்த மாதிரி போட்டிலாம் வைக்காதீங்க, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் அது வந்து ஜாலியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை தான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. இந்த இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதை சுற்றிட்டு ஓடி வரும்போது பிள்ளைங்களுக்கு வந்து தலை சுற்றுற மாதிரி இருக்குது. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ப்ரைஸு. என் பையன் வந்து அங்கேயே விழுந்துட்டான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய போட்டி வந்து வைப்பாங்க. அடுத்து வந்து கயிறு சுற்றுற போட்டி, அடுத்து வந்து பலூன் உடைக்கிற போட்டி அப்படின்ட்டு எக்கச்சக்க போட்டி வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஹைலைட்டே இந்த பலூன் உடைக்கிற போட்டி தான். இந்த வாண்டுகள் பண்ண அலப்பறை வந்து தாங்கவே முடியல. ஆளுக்கு ஒரு பலூனை கட்டி விடவும் என்ன பண்ணுறதுன்னு அதுங்களுக்கு தெரில. நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் பலூனை உடைங்க உடைங்க அப்படின்னு கத்தவும் அதுக்கப்புறம் தான் வந்து சரி நம்ம பலூனை பத்திரமா வச்சுட்டு அடுத்தவங்க பலூனை உடைக்கணும் போல். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே வந்து புரிஞ்சது. ரொம்ப நேரம் அவங்க பேசாமல் சும்மாவே நின்றுட்டு இருந்தாங்க. யாரும் என்னமே பண்ணாமல் யார் பலூனையும் உடைச்சா நம்மளை திட்டுவாங்களோ அப்படிங்கிற பயந்தான் அவங்களுக்கு இருந்தது. உடைங்க திட்டமாட்டோம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் தான் வந்து உடைக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப நேரம் வந்து ரொம்ப சிரிப்பாக இருந்தது. இந்த வா ரெண்டு வாண்டு பார்த்தீங்கன்னா ஓரத்தில் போய் பயந்துக்கிட்டு வேற நின்றுச்சு. உட்காந்து வந்து சிரிச்சுட்டே இருந்தோம். எப்படி உடைக்கிறாங்க பாருங்களேன், நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சில குட்டீஸ்களை உள்ளே போய் உடைங்க உடைங்கன்னு சொன்னாலும் அதுக்கு பயந்துட்டு பின்னாடி நின்றுட்டே இருந்தாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம்னா இந்த போட்டி இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்தது. போன வருஷம் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வந்து அரேஞ்ச் பண்ணல. இந்த தடவை வந்து வச்சுருந்தாங்க. அதனால் அதுங்களுக்கு வந்து தெரியல. கொஞ்சம் அந்த கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருக்கிறதுக்கு தான் வந்து அவங்க பலூனை வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. வாண்டுகள்கிட்ட எல்லாத்தையுமே வந்து உடச்சி விட்டுட்டாங்க. எப்படி வந்து தொட்டு தொட்டு பார்க்குறாங்க, ஆனாலும் உடைக்க முடியல. ரொம்ப பலூன் வேற கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருந்துச்சா, உடையவே வர மாட்டேங்குச்சு. அவங்களுக்கு வந்து குட்டி கையினால் அமுக்கி அமுக்கி பார்ப்பாங்க, உடையவே இல்லை சில பலூன்லாம். ஒரு வழியாக எல்லா பாதி பேர் வந்து உடச்சிட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. இன்னொரு நாலு பேர் வந்து இருந்தாங்க. அந்த லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலரில் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கலாம், அந்த குட்டி தான் வந்து ஜெயிச்சாங்க. யாரையும் உடைக்க விடலை. நல்லா சேஃப்டியாக அவங்க பலூனை மட்டும் பார்த்துட்டு எல்லார் பலூனையும் நல்லா பத்திரமா உடைச்சாங்க. அவ்வளோதான், ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ரெண்டு பேர் இருக்கும்போது பார்க்கணுமே, ரொம்ப வெறித்தனமாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீனா நானான்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. மொத்தமாக போய் உள்ளக்க உள்ளக்க வந்து போயிட்டாங்க. அதனால் எடுக்க முடியல. அடுத்து வந்து இந்த கயிறு சுற்றுற கயிறு இழுக்கிற போட்டி ஜமாத்துக்கும் அடுத்து வந்து சங்கத்து பசங்களுக்கும் வச்சுருந்தாங்க. ஜமாத்தில் உள்ளவங்க பார்த்திங்கன்னா கயிறு இழுத்து அப்படியே அந்து விழுந்துருச்சு. ரொம்ப சிரிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கேணிக்கரை இன்ஸ்பெக்டர் அவங்கெல்லாம் வந்து வந்திருந்தாங்க. கொஞ்சம் வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து இந்த பானை உடைக்கிற போட்டி தான் வைப்பாங்க. இதை வச்சோம் அப்படின்னா வந்து போட்டியே முடிஞ்சோம். லாஸ்ட்டாக தான் வந்து வைப்பாங்க. பானை உடைக்கிற போட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு போட்டியும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அதில் அந்த பானை உடைக்கிறது வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சுற்றுற சுற்றுல அவங்க பேசாட்டுக்கு ஏதாவது ஒரு திசை பக்கம் போயிடுவாங்க. அப்படி தான் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு அவுட் ஆகி இது வந்து நான் உடைக்கும் போது மட்டும் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் அவுட் ஆகி வெளியில் போயிருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட்டு பானை உடைக்கிறது. சரி சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்திருந்தேன். யாராச்சும் கிட்ட வீ போகும்போது வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். நல்லா இருந்தது. அவங்கவுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் உடைங்க உடைங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டே இருந்தாங்க.
நாங்களும் என்னப்பா இவ்வளோ நேரம் வச்சுட்டே இருக்கீங்க, சீக்கிரம் உடைங்க உடைங்க, நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். கம்பு ஏன்னா ஒரே அடியில் உடைக்கணும், திருப்பி வந்து ரெண்டாவது அடியிலலாம் உடைக்கக்கூடாது, ஒரே அடி தான். அதனால் வந்து பார்த்து கரெக்டாக வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி கடைசியில் பார்த்தா அடித்தாச்சு. ஒரு வழியாக வந்து மூணு பானை, அதில் வந்து ரெண்டு பானை தான் வந்து உடைக்க முடிஞ்சது. அடுத்து மூணாவது பானைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இருட்டாயிருச்சு, மஹரிபெல்லாம் வந்து தாண்டிடுச்சு. அதனால் வந்து மூணாவது பானை இந்த தடவை வந்து உடைக்க விடலை, ரொம்ப இருட்டாயிருச்சு அப்படின்னால எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் எங்களுக்கு வந்து பள்ளியில் ஃபங்க்ஷன் இருக்குது, நிறையா பரிசெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது. பிள்ளைங்க வந்து பயான் அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் இருக்கிறனால நாங்கள் வந்து அங்கே கிளம்பிட்டோம். இப்போ வந்து பள்ளிக்குள்ளே தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அதாவது எங்கள் தெரு ஃபுல்லாக வந்து நல்லா நீளமாக இருக்கும். அங்கே வந்து ஸ்டேஜ் வந்து போட்டிருப்போம். தெருவில் நின்று பார்த்தாலே வந்து தெரியும் போட்டி நடக்கிறது. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து பள்ளிக்குள்ளே தான் வச்சுருந்தாங்க. அதுவே வந்து பெரிய வறண்டாவாக இருந்தனால அங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பிள்ளைங்க வந்து பயான் பண்ணுறது, உரையாடல், இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி வந்து வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஹஜ் பெருநா அப்போ.
நோய் அல்ல, அதை விட கொடிய நோய் அதுதான் வட்டி. வட்டி வாங்குபவர்கள், வட்டி கொடுப்பவர்கள், அதற்கு சாட்சியாக இருப்பவர்கள் அனைவரும் தண்டனை சமமானவர் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நல்லா நிறைய ட்ரைனிங் கொடுப்பாங்க மதர்சா பிள்ளைங்களுக்கு. அவ்வளோ அழகாக வந்து நிறைய பயன் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் கொடுக்குற இது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக்குக்கு மேலே அந்த மாதிரி தான் வந்து ப்ரைஸ் வந்து கொடு வாங்குவாங்க. நிறைய ஸ்பெண்ட் பண்ணி வந்து ப்ரைஸ் எல்லாம் வாங்குவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டே வந்து லேடிஸ்க்கும் வந்து நிறைய போட்டி வச்சுருந்தாங்க. எப்போவுமே வந்து ஜென்ஸுக்கு, குட்டி பசங்களுக்கு, பொம்பளை பசங்க, குட்டி பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி தான் வந்து போட்டி வைப்பாங்க. இந்த தடவை வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தனியாக யாருமே வரமாட்டாங்க, நாங்களே வந்து அதை அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஒரு நாலு மெம்பர்ஸ் வந்து கமிட்டி மெம்பர்ஸாக வந்து அதை ஃபுல்லாகவே வந்து அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துருந்தோம். நல்லா இருந்தது. அதுக்காக வந்து எங்களுக்கு வந்து தனியாக ஒரு ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் வாங்கின ப்ரைஸு. நான், என் பொண்ணு, என் பஸ் பையன், அப்புறம் வந்து என் தம்பி வந்து அந்த ரெண்டு தூக்கு வந்து வாங்கியிருந்தான். அதை வந்து நானே வந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா போட்டியை வந்து நல்லா சிறப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரைஸ் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. இது வந்து கோகோவில் எங்கள் டீம் வந்து வின் பண்ணியிருந்தது, அதனால இந்த ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஜெயிச்சு வாங்கினதா அப்படின்ற போது ஒரு நல்ல பிரமிப்பாக இருந்துச்சு. இது வந்து என் பையன் சாக்கு போட்டி வந்ததுக்கு வந்து இந்த தட்டை போய் கொடுத்துட்டாங்க. இதுதான் வந்து கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு.
அடுத்து வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து மதர்ஸா பசங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. என் பொண்ணு ரெண்டு பேருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு கொடுத்துட்டு ஒன்று மட்டும் நான் வந்து வச்சுக்கிட்டேன். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அஜி ஆசிஃபா வந்து ரன்னிங் ரேஸ்லேயும் சாக்கு போட்டியிலையும் வந்து வின் பண்ணியிருந்தா, அதுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அஜி வந்து அந்த குட்டி பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தான். அடுத்து வந்து பையன் கபடி போட்டிக்கு வந்து ஒரு தூக்கு வந்து வாங்கியிருந்தான். இது போக நிறைய சமையல் போட்டி அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. சமையல் போட்டி, கிராத் போட்டி, பயான் போட்டி, அடுத்து வந்து நோம்பு கே நோம்பு அப்போ வந்து இடையில அந்த தராவிக் தொழுகை அப்போ இடையிடையில நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து நிறைய ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கல. அங்கே வீடியோ வந்து அலோட் கிடையாது பொம்பளை பசங்க இருக்கும்போது. அதனால் நான் வீடியோ எதுவுமே எடுத்துக்கலை. வந்து இன்ஷால்லா வந்து துவா செய்யுங்க எங்கள் ஊருக்காகவும். இது நடத்துறதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் வந்து சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா காலத்தில் வந்து அவங்க இருக்கிறதுக்கு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்களோட நிலம்தான் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருந்தாங்க, தானமாக வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட நினைவாக வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்து இந்த மாதிரி போட்டி நடத்துவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஊரோட ஒற்றுமை. எவ்வளோ தான் வந்து மனக்கசப்பு, சண்டை சச்சரவு அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி போட்டி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒன்று கூடி அதை வந்து நல்லா சிறப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ஊரோட ஒற்றுமைக்காகவும் முக்கால்வாசி வந்து இந்த போட்டியை வருஷம் வருஷம் வந்து நடத்திட்டு வர்றாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ப்ரைஸ் வாங்குறதுக்கு நிறைய நன்கொடைகள் இந்த மாதிரி நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளோதான், இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். எப்போதும் போல் இல்லாமல் இந்த விலாக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எப்போதும் போல் சமைக்கிறது சாப்பிட்றது அதே இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.